வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 39, இறைமாட்சி.
Very good. இருங்க.
பொருட்பால்.
ம்.
பொருட்பால் அரசியல் அதிகாரம் 39, இறைமாட்சி. தலைவனான மன்னனை பற்றி கூறுதல்.
ம். Very good.
படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு.
Very good.
அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு.
Very good.
தூங்காமை, கல்வி, துணிவு, உடைமை இம்மூன்றும் நீங்கா நிலனாள்பவர்க்கு.
Very good.
அறன் இழுக்காது அல்லவை நீக்கி மரண் இழுக்கா மானம் உடையது அரசு.
ம். Very good.
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு.
Very good.
காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனே மீக்கூறும் மன்னன் நிலம்.
Very good.
இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்கு தன் சொலால் தான் கந்தனைத்து உலகு.
Very good.
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும்.
Very good.
செவிகைப்ப சொற்பொருட்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு.
Very good.
கொடை அழி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானான் வேந்தர்க்கு ஒளி.
Very good.
Thank you. நன்றிகள்.